ஹாய்ங்க, என்னங்க குழம்பு பார்க்கறக்கே பவுன் கலர் இருக்கா? பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, ருசி அம்புட்டு ருசியாக இருக்குங்க. இன்னைக்கு வேப்பம் வச்சு ஒரு அட்டகாசமான குழம்பு தாங்க செஞ்சுருக்கேன். இதில் உப்பு, புளிப்பு, காரம், ஒரு துளி காசு போட அம்புட்டு ருசியாக இருக்குங்க. அப்படி தான் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுங்க. ஒரு ஸ்பூன் பச்சரிசி, மிளகு, சீரகம், வெந்தயத்தெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு ஆறுன பிறகு நல்லா மிக்சியில் நைஸ் பேஸ்ட்டாக அடிச்சு வச்சுக்கோங்க. இந்த குழம்பு நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்காதனால இந்த அரிசி வந்து குழம்புக்கு ஒரு கெட்டித்தன்மை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சம் நெய் விட்டுங்க. வேப்பம்பூ லைட்டாக வறுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்காதீங்க, கசப்பேறிடுங்க. அதுக்கப்புறம் மண் சட்டியில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அது கூடயே கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கை சின்ன வெங்காயம், ஒரு 10-15 பல் வெள்ளை பூண்டையும் போட்டுங்க. நல்ல வெங்காயம் வணங்கின பிறகு ரெண்டு தக்காளி பழத்தையும் போட்டுக்கோங்க. தக்காளி பழம் சீக்கிரம் வணங்குறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பையும் போட்டு விட்ருங்க. தக்காளி பழம் நல்லா வணங்கின பிறகு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூளையும் போட்டுங்க. நல்லா பரட்டி விட்டுருங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருங்க. நல்லா மசாலோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி ஊற்றிருங்க. நல்லா புளி நல்லா கொதி வந்து நல்லா குழம்பு ஒன்று சேர்ந்து வரும்போதுங்க நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டே எடுத்து ஊற்றிங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கட்டி வெல்லத்தையும் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக வெல்லம் போட்டால் குழந்தைகள் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. வெல்லம் போட்டு நல்லா குழம்பு கொதி வரும்போதுங்க அதுக்கப்புறம் வேப்பம்பூவே எடுத்து போட்டுங்க. ஆஃப் பண்ணிடுங்க கேஸை. ஒரு கொதி வந்தவொடனே ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாங்க வேப்பம்பூ போட்ட பிறகு. அதுக்கப்புறம் நல்லா சுடுசாதத்துக்கு ஒரு குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அம்புட்டு ருசியாக இருக்குங்க.